இரண்டு சதுரங்களின் சுற்றளவுகள் முறையே 40 செ.மீ மற்றும் 32 செ.மீ. இரண்டு சதுரங்களின் பரப்பளவு வித்தியாசத்திற்கு சமமான பரப்பளவு கொண்ட மூன்றாவது சதுரத்தின் சுற்றளவை காண்க. இதுக்கு என்ன ஆன்சர் கண்டுபிடிக்கணுமா? அப்ப இரண்டு சதுரங்களின் சுற்றளவு கொடுத்துட்டாங்க, அதுல இருந்து மூன்றாவது சதுரத்தின் சுற்றளவை நான் கண்டுபிடிக்க போறேன். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் எவ்வளவு இருக்கு? 40 சென்டிமீட்டரா? அப்ப சுற்றளவு இங்க எவ்வளவு இருக்கு? 40 சென்டிமீட்டர்னா அது 4A தான் 40 சென்டிமீட்டர். அப்போ ஒரு ஏ எனக்கு எவ்வளவு வரும்? 10 சென்டிமீட்டர். அப்ப ஃபர்ஸ்ட் வந்து பக்கம் 10 சென்டிமீட்டர். அதே மாதிரி 32ஆ, அப்போ 4A தான் 32. அப்போ ஒரு ஏ எனக்கு எவ்வளவு வரும்? 8. ஓகேவா? ஏன்னா இந்த ரெண்டு சதுரத்துக்கும் பரப்பளவு வித்தியாசம் கண்டுபிடிக்கும். ஓகேவா? அப்ப இது வந்து 10, இது வந்து எவ்வளவு? 8. அப்ப இதை ஸ்கொயர் பண்ணுங்க, ஏன்னா பரப்பளவு கண்டுபிடிக்கும்ல. அப்ப பரப்பளவுடைய வித்தியாசம் தான் மற்றொரு சதுரத்தின் பரப்பளவு. ஓகேவா? அப்ப இங்க என்ன வரும்? 10 ஸ்கொயர் பண்ணா 100, 8 ஸ்கொயர் பண்ணா 64. ஓகேவா? இதோட வித்தியாசம் தானே. அப்ப 10 ஸ்கொயர் 100, 8 ஸ்கொயர் 64. அப்ப வித்தியாசம் வருது 36. அப்ப இந்த 36 தான் என்னது? மூன்றாவது சதுரத்தின் பரப்பளவு. ஓகேங்களா? அப்ப 36ங்கிறது எனக்கு என்னது? ஏ ஸ்கொயர் தான் 36. அப்ப ஏ வந்து எவ்வளவு வரும்? 6. அப்ப ஏ வந்து 6னா அப்ப மூன்றாவது சதுரத்தின் பக்க மதிப்பு எவ்வளோ? 6. அப்ப அதோடைய சுற்றளவு எனக்கு எவ்வளவு வரும்? அப்ப 4A. அப்ப 4 × 6 is equal எவ்வளோ? 24. Answer option second.